ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய dish என்ன பண்ண போகிறேன் தெரியுங்களா? கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. கல்யாண பூசணிக்காய் வச்சு ஒரு தொக்கு மாடலில் பண்ண போகிறேன் நான். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு அரை கிலோ காய் எடுத்திருக்கேன். தோல் நீக்கி நல்லா வந்து பொடியாக இந்த மாதிரி அரிஞ்சிக்கணும். நல்லா கழுவிட்டு தான் அரியணும், அரிஞ்சிட்டு கழுவக்கூடாது. இதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். ரெண்டு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். எப்படி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து சோம்பும் கடுகும் எடுத்திருக்கேன், அதை போட்டுப்போம். சோம்பும் கடுகும் நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொடியாக நறுக்குன வெங்காயத்தை போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு வதங்கிட்டோங்க. இது ஒரு எறா தொக்கு ஸ்டைல்லையே இருக்குங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு வதங்கிருச்சு வெங்காயம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் தூக்கலாவே போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும் போட்டிருக்கேன். இந்த தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வரணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட போடணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு ஃபுல்லாக. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஜூஸியாக வதக்கணுங்க. இதை ஐயில் வச்சுட்டு வதக்காதீங்க, நல்லா வதக்குவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே இந்த காய்க்கு தேவைப்பட்ட இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு இருக்கும், வாரி போட்டுறாதீங்க கையில். தீயை குறைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிடுவோம். அப்போ தான் வந்து தண்ணி வற்றாது, நல்லா தக்காளியாக நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் அஞ்சு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வதங்கிடுச்சா பார்ப்போமா? பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? சிம்மில் வச்சா மட்டும்தாங்க இந்த மாதிரி வதங்கும், ஐயில் வைக்காதீங்க. அப்போ தான் அந்த டிஷ்ஷுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் தொக்கா எந்த ஒரு dish செய்கிறதா இருந்தாலும் தொக்கா செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி குறைச்சி வச்சு நீங்கள் வதக்கி செய்யுங்க. அடுத்து மிளகாத்தூள் போட்டுடலாம், குழம்பு மிளகாத்தூள். கொஞ்ச நேரம் வதக்குவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குவோம்.
அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் இந்த காயை எடுத்து கொட்டிடலாம். இதுதாங்க செய்கிற பக்குவம். முதல்ல போட்டுறக்கூடாது, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ காயை போட்டுடலாம். அடுத்து எறா தொக்கு விருப்பமாக சாப்பிட்றவங்க இந்த பூசணிக்காய் தொக்கை கொடுத்தோம்னா கண்டிப்பாக விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்லா கிண்டிடுவோம். இது நீர்க்காயின்றதுனால ஆவியில் வேக வைக்க தேவையில்லைங்க. நம்ம வந்து அப்படியே செய்யலாம். இந்த தண்ணியிலேயே வெந்துடும். இப்போ என்ன பண்ணணும், தண்ணி வந்து ஊற்றவே ஊற்றக்கூடாது, சுத்தமாக தண்ணியே ஊற்றக்கூடாது. இதுலேயே வதக்கி தீயை குறைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சுங்க. தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல. ஃபுல்லாக தட்டு போட்டு மூடிட்டு தீயை ஃபுல்லாக குறைச்சிருவோம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து ஒரு முறை திறந்து வதக்கி விட்டுட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடும். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து திறந்து பார்ப்போம். தீ கம்மியாகவே தான் இருக்குது. பாருங்க, மைல்டாக தான் இருக்குது. இப்படி மைல்டாகவே வெந்துச்சுன்னா தாங்க நல்லா ஜூஸியாக இருக்கும், அடி பிடிக்காது. தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் தாங்க அந்த dish ஷு சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி இந்த காயிலேயே வேகணுங்க, அதுதாங்க டேஸ்ட்டு. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் விடுவோம். ரெடி ஆயிடுச்சா பார்ப்போமா? ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக தீ கம்மியிலே தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது, மைல்டாக தான் இருக்குது. வெந்துருச்சா பார்ப்போம். ஆ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்குங்களா? பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. அதுதான் நான் அடி வரலாம் காட்டுறேன். அதை பாருங்கள், அடியே பிடிக்கல பாருங்கள். தண்ணியே நம்ம ஊற்றலை, ஆனால் அடி பிடிக்கல பாருங்கள். காயும் நல்லா வெந்துருச்சா பார்ப்போமா? பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு மூணு துண்டாக போயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், காய் நல்லா வெந்துருச்சு. தொக்காவும் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஒரு dish இது. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸு ஒன்று சொல்கிறேன். பூண்டு வாங்கினீங்கன்னா இப்போ ரொம்ப விலை பூண்டு நானூறு ஐநூறுரூபா விற்கிது. பூண்டு கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா அதை எப்படி பாதுகாப்பு பண்ணணுன்னா, இந்த நம்மளுக்கு வந்து ஊருங்களுக்கு போனோம்னா மஞ்சள் கலர் பை கொடுப்பாங்க இல்லைங்களா, துணி பை. அந்த பை வீட்டில் இருந்துச்சிங்கன்னா அதில் வந்து பூண்டை போட்டு ஒரு ஆணியில் தொங்க விட்டுருங்க. பூண்டு ஒரு மாதம் ஆனாலும் ஒரு பூண்டு கூட சொத்த வராது, கெடவும் கெடாது. ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், அந்த dish ஷு ரெடி ஆயிடுச்சு.
இந்த dish ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த dish ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.